இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாம் இந்த தேசத்தை மீட்டுத் தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தையும் இந்த நம் மக்களையும் வரும் தலைமுறைகளையும் பாதுகாக்கும் பொருட்டு நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சாதி மத பேதமின்றி சமதர்ம சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. மது போதைகள் குடும்பத்தை சீரழிக்கும், உடல் நலத்தை கெடுக்கும், உயிரை பறிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்கும் பொருட்டு மது போதைகளை ஒழித்து மதுவில்லா சமுதாயம் உருவாக்குவோம். மதுவில்லா தமிழகம் காண்போம் என இந்த குடியரசு தின நாளில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம்.